அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சிவப்பு அவல் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவல் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் ஒன்று. இது அரிசிக்கு மாற்றாக எடுத்துக்கலாம். சிவப்பு அவலில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. வைட்டமின் பி, கால்சியம், ஜிங்க், இரும்புச்சத்து, மாங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் சிவப்பு அவலில் இருக்குது. பட்டை தீட்டப்படாத அரிசியில் இருந்து தயாரிக்கப்படுறதுனால இது சத்து நிறைஞ்சது. இது உடலுக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தட்டையான அரிசியால் செய்யப்படுகின்ற ஆரோக்கியமான உணவு அவல். காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளைக்கும் ஏற்ற மாதிரியான சரியான உணவு. இது நெல்லை ஊற வச்சு இடித்து அதுலேருந்து உமியை நீக்கி அவலாக நம்ம பயன்படுத்துகிறோம். கைக்குத்தல் முறையில் தயாரிக்கப்படுகின்ற அவலில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அவல் நிறத்தை வச்சு இது ஊட்டச்சத்திலும் மாற்றங்கள் நிகழுது. வெள்ளை மற்றும் சிவப்பு அப்படின்னு அவலில் ரெண்டு வகைகள் இருக்குது. சிவப்பு அவலானது சிவப்பு அரிசி வகைகள்லேருந்து தயாரிக்கப்படுது. இதில் இருக்கிற அந்தோசயனின் அப்படிங்கிற நிறமி தான் இந்த அரிசி சிவப்பு நிறத்துக்குள்ள இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அவல் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். இரத்த சிவப்புக்களுடைய எண்ணிக்கை சிவப்பு அவல் அதிகரிக்கிறதுக்கு உதவுது. சிவப்பு அவலில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் இரத்த சோகை பிரச்சனைக்கு ஆளாவாங்க. இவங்களுக்கு தினம் ஒரு கப் அவல் சாப்பிட நம்ம கொடுக்கலாம். அவலை சாலட் ஆக்கி லேசாக எலுமிச்சை சாறு பிழிஞ்சு கூட நம்ம சாப்பிடலாம். இது மாதிரி சாப்பிடும்பொழுது வைட்டமின் சி சத்தானது அவலில் இருக்கிற இரும்பு சத்தை உடலில் உறிஞ்சிறதுக்கு உதவுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த அவல் எப்படி ஏற்றது அப்படின்னு பார்த்துடலாம். சர்க்கரை நோயாளிகள் அரிசி உணவு அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை அரிசி இரத்த சர்க்கரையுடைய பாதிப்பை உண்டாக்கும். அதே நேரத்தில் அவலானது இரத்த சர்க்கரையுடைய அளவை சமன் செய்யுது. இதில் இருக்கிற நார்ச்சத்து ரத்தத்தில் உடனடியாக குளுக்கோஸ் கலக்காமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இதனால் திடீர் சர்க்கரை அதிகரிப்பு நிலை உருவாகாமல் தடுக்கப்படுது. பட்டை தீட்டப்படாத அரிசியில் தயாரிக்கப்படுறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு சிவப்பு அவல் பரிந்துரைக்கப்படுது. குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்ட உணவாகவும் இந்த சிவப்பு அவல் இருக்குது. கொழுப்பை குறைக்கிறதுக்கு இந்த சிவப்பு அவல் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கொழுப்பு அதிகமாக சேரும் பொழுது நம்மளுடைய உடல் உபாதைகள் அதிகரிக்குது. உடல் பருமன், இதய கோளாறுகள், இரத்த அழுத்தம் அப்படின்னு பலவிதமான பிரச்சனைகள் வருது. உணவின் மூலமாக கொழுப்பை கரைக்கிறதுக்கு கொழுப்பை கரைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவப்பு அவலை எடுத்துக்கலாம். சிவப்பு அவலில் ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பினுடைய அளவை குறைக்கிற தன்மை உண்டு. உடலில் இருக்கிற கொழுப்பை கரைச்சி ஆரோக்கியமான உடல் எடையை பெறத்துக்கு இந்த சிவப்பு அவல் உதவுது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த சிவப்பு அவல் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். குடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுல தயிர் அவலுக்கும் இந்த சிறப்பு உண்டு. இந்த சிவப்பு அவல் நம்ம சாப்பிட்றதுனால புரதங்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுடைய வளர்சிதை மாற்ற விளைவாக ஏற்படுற நல்ல பாக்டீரியாக்களை தக்க வைக்கிறதுக்கு உதவுது. உடல் ஆரோக்கியமாக வச்சிருக்கணும் அப்படின்னா சிவப்பு அவல் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. சிவப்பு அவலில் குறைவான கலோரிகள் இருக்குது. சிவப்பு அவல் சமைக்கப்பட்ட ஒரு கப் அளவில் 250 கலோரிகள் தான் இருக்குது. அதே அளவு வறுத்த அவலில் 333 கலோரிகள் இருக்குது. இது வந்து நல்ல உணவும் கூட. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு சில மணி நேரம் உங்களுடைய பசியை வந்து எடுக்காது. பசி உணர்வை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த சிவப்பு அவலுக்கு உண்டு. ஒரு சிலர் வந்து இந்த சிவப்பு அவலை வறுத்துட்டு வேர்க்கடலையோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் கலோரிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவலை உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். உடல் எடை இழக்கும் பொழுது சத்தும் குறையாமல் இருக்கும். உடலை வலுவாக்குற தன்மை இந்த சிவப்பு அவலுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உடலுக்கு சத்து கொடுக்கவே நம்மளுடைய முன்னோர்கள் சில வகையான உணவுகளை தனித்து சாப்பிட்ருக்காங்க. அப்படி அவங்க முக்கியத்துவம் கொடுத்த உணவு சிவப்பு அவல். சிவப்பு அவலை வாரத்தில் 4 முறையாவது எடுத்துப்பாங்க. நடைபாதை பயணங்களில் வேர்க்கடலை மாதிரி அவலை கூட ஒன்று. உடல் பலவீனமான இருக்கிறவங்க உடலை தேய்ச்சி உடலுக்கு பலம் கொடுக்கறதுல இந்த சிவப்பு அவலுக்கு நிறைய பங்கு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த சிவப்பு அவல் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். சிவப்பு அவலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்கிற தன்மை சிவப்பு அவலுக்கு உண்டு. உடலை உறுதி செய்யறதுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலமும் சிறப்பாக இருக்கணும். நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு வலு கொடுத்து எலும்புகள் பலவீனம் அடைஞ்சு எலும்பு முறிவு உண்டாகும் அபாயத்தை குறைக்க செய்து இந்த சிவப்பு அவல். குழந்தைங்களுக்கு சிவப்பு அவல் கொடுக்கும் பொழுது பாலில் லேசாக ஊற வச்சுட்டு தேங்காய் துருவல், ஏலத்தூள், அப்புறம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நீரிழிவு சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அவல் உப்புமா மாதிரி அவங்க செஞ்சு சாப்பிடலாம். இவ்வளோ நன்மைகள் இருக்கிற அவலை வந்து நம்ம தவறாமல் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.